இங்கே பிரணவ் ஆதினியின் நிராகரிப்பினால் கொம்பு முளைத்திருந்தான். கண்கள் இரத்த சிவப்பேறி இருந்தது. அவள் மனதை புரிந்து கொள்ள அவன் தயாராக இல்லை. அவன் கணிக்கும் தீர்வை கொண்டு வர என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் அவன் மூளை யோசித்தது. தனக்கும் ஆதினிக்கும் பிறக்கும் குழந்தை மருத்துவ உலகில் எதிர்காலத்தில் கூட யாராலும் தோற்கடிக்க முடியாத ஜாம்பவனாக இருக்கப் போகிறது. தனது மருத்துவ அறிவினால் கருவில் இருக்கும்போதே அந்த குழந்தையை அப்படி உருவாக்க தன்னால் முடியும் என்று நினைத்தான். அவனுக்கு ஆதினி மூலம் ஒரு குழந்தை வேண்டும். ஆனால் அது அவர்களின் காதல் சின்னமாக இருக்க வேண்டும். ஆனால் இவளோ தனக்கு திருமணமே ஆகிவிட்டது, அமராவைத்தான் காதலிக்கிறேன் என்றல்லவா கூறிவிட்டு செல்கிறாள். இவள் மனதில் காதலை உருவாக்குவது சாத்தியமில்லாதது. முதலில் செயற்கை கருத்தரிப்பு மூலம் தனக்கும் ஆதினிக்கும் குழந்தை பிறக்க வேண்டும். அவளால் தன் குழந்தையை நிராகரிக்க முடியாது. அதன் பின்னர் காரணகர்த்தாவாக இருந்த என் மீது காதல் ஏற்படுவதையும் தவிர்க்க முடியாது. அதற்கு அவள் தன்னுடைய முழு கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். இனி அவள் இருக்க வேண்டியது என் உலகம்தான். அதில் அவள் பேரரசியாக இருப்பாள், ஒரு சாதாரண மனிதனின் மனைவியாக அல்ல. பிரணவ் வகுப்பை விட்டு வெளியேறினான். அந்த இரண்டாவது கடிதத்தில், என் அமராவுக்கு, நம் காதல்தான் திருமணத்தில் முடியவில்லை. உங்கள் திருமணம் காதலில் நிறைவு பெற வேண்டும் என்றும் உங்கள் உயிரின் ஒரு பாதி லின்சி என்றிருந்தது. என்ன பாதியா? ஆதினி அவளுக்குரியதை யாருக்கும் கொடுக்க மாட்டாள். ஆனால் இங்கே அவள் அமராவோ மொத்தமாக ஒருத்தியின் காதலில் வாழ்கிறான். மொத்தமாக உடைந்து விட்டாள். என்னோட அமரா, என்னோட அமரா இல்லையா என்று சின்ன குழந்தை போல கேவி கேவி அழுது கொண்டிருந்தாள். என் அமராவுக்கு என் மீது இருப்பது காதல் இல்லையா? அவள் மண்டைக்குள் வண்டு குடைந்தது. தன்னிடமிருந்து விலகி இருப்பதைத்தான் அவன் விரும்புகிறான். அதனால்தான் திருமண நாளிலிருந்து இப்படி ஒரு தனி அறை வாசமா? தன் சிறுபிள்ளைத்தனத்தையும் முட்டாள்தனத்தையும் எண்ணி நொந்து கொண்டாள். அவளுக்கு இப்போது ஒன்று புரிந்தது. அவள் கணவனிடமிருந்து அவளுக்கு எல்லாம் கிடைக்கும். ஆனால் காதல் மட்டும் கிடைக்காது. வாழ்க்கை தனது கனவை நிறைவேற்றி காதலை தன்னிடமிருந்து பறித்து கொண்டது. அமராவே வந்து அவளிடம் தான் அவளை காதலிப்பதாக கூறினாலும் தன் மீது இரக்கப்பட்டுதான் கூறுகிறான் என்றுதான் நினைப்பாள். தேற்றவே முடியாத நிலையில் இருந்தாள். இப்போது அன்றில் பறவையின் மீது இருக்கும் புள்ளி அமராவின் மச்சம் என்பது புரிந்தது. இப்படி ரசித்து ரசித்து ஒருத்தி காதலித்திருக்கிறாளே, அவள் காதலுக்கு தன்னை அர்ப்பணித்து கொண்டவன் வாழ்வில் இடையே தேவையில்லாமல் விதி ஏன் என்னை இணைத்தது? அமராவின் முகத்தை பார்த்து பேசும்போதெல்லாம் ஆதினியும் அந்த மச்சத்தை பார்த்திருக்கிறாள். அப்படி பார்க்கும் போதெல்லாம் அவளுக்கு அவனிடம் பிடிக்காத விஷயம் அந்த மச்சம். அவளுக்கு ஏனோ அந்த மச்சத்தை பார்க்கும்போது ஏதோ பொறுக்கித்தனம் செய்யும் ஒரு மைனர் என்பது போன்ற உணர்வை ஏற்படுத்தும். ஆனால் இன்று அமரா வீடு திரும்பி தன் காதலை ஏற்றுக்கொண்டதும் அவன் இதழோர மச்சத்தில் இதழ் பதிக்க காத்திருந்தவளுக்கு லின்சி அமரா காதல் தலையில் இடியை இறக்கியது. அந்த அன்றில் பறவைகள் பொம்மையை வெறித்து கொண்டிருந்தாள். வாசலில் கதவு தட்டும் சத்தம். காலிங் பெல் அழைத்தது. சத்தம் கேட்டு ஒருவேளை அமராதான் வந்து விட்டானோ என்று நினைத்தவள் அப்படியே பிரமை பிடித்தவள் போல் எழுந்து வந்து வாசல் கதவை திறந்தாள். அந்த அன்றில் பறவை அப்போதும் அவள் கையில்தான் இருந்தது. கதவை திறந்தவளுக்கு குபீர் என்றது. வாசலில் பிரணவ் ஒரு விஷம புன்னகையோடு, கண்களில் வழக்கத்திற்கு மாறான தீவிரம். சில வினாடிகளில் கண்கள் சொருக மயங்கி சரிந்தவளை தன் கரங்களால் தாங்கி பிடித்து கொள்ள, அவளது கைகளில் இருந்து நழுவி கொண்டிருந்த அன்றில் பறவைகளை அவள் கையோடு சேர்த்து பற்றி கொண்டான். மன்மதன் தோற்றுவிடும் அழகு பிரணவ். ரதிதேவி நிகர்த்த அழகுடன் ஆதினி அவன் கரங்களில் தளிர்கொடி போல படர்ந்து கிடந்தாள். அந்த அன்றில் பறவை பிரணவ் கவனத்தை ஈர்த்தது. எவ்வளோ அழகா இருக்கு! நம் காதல் சாம்ராஜ்யத்தின் முத்திரை சின்னமாக இருக்கப் போகிறது. லின்சியின் காதல் பரிசு அமராவிடமிருந்து ஆதினியின் கைகளுக்கு வந்து இப்போது பிரணவ் கைகளில். ஆதினியை காணவில்லை, அவள் நண்பர்களுக்கும் ஒரு விவரமும் தெரியவில்லை என்றதும் அமரா மொத்தமாக நிலை குலைந்து போனான். தன்னிடமிருந்து ஏதோ மொத்தமாக பறிக்கப்பட்டது போன்ற ஒரு உணர்வு. அவளை தொலைத்துவிட்டு அவள் இங்கே இருந்து விட மாட்டாளா, இங்கேயாவது இருந்து விட மாட்டாளா என்று பரிதவித்தவனுக்கு பார்க்கும் இடமெல்லாம் ஆதினிதான் தெரிந்தாள். ஏன் ஆதினி அப்பா அம்மாவுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கிறது என்ற பயமா? அவன் மனம் அவனிடம் கேள்வி கேட்டது. நான் அவளை தொலைத்து விட்டேன். அவர்கள் எனக்கு மரண தண்டனை அளித்தாலும் கவலை இல்லை. ஆனா ஆதினி என் குட்டி சாத்தான், அவளுக்கு என்ன ஆச்சு? அவள் இல்லாத இந்த 2 மணி நேரம் ரணமாக வலித்தது அமராவுக்கு. ஏன் அமரா, ஆதினி கிடச்சிட்டா அவளை பத்திரமா அவங்க அப்பா அம்மா கிட்ட கொடுத்துட்டு அவள் இல்லாமல் நீ இருந்துக்குவியா? இல்லை ஒருவேளை அவள் யாரையாவது விரும்பினா உன்னால் மனப்பூர்வமாக ஆதினியை விட்டு கொடுக்க முடியுமா? அவன் உள்மனம் கேள்வி கேட்டது. அமராவிடம் பதில் இல்லை. ரூபேஷ் பிரணவ் பற்றி கூறியதும், பிரணவ் யாரு? அமரா கேட்டான். பிரணவ் எங்கள் கிளாஸ்மேட், வெரி பிரில்லியன்ட் காய், யார் கூடவும் ஒட்ட மாட்டான். ஆனால் அவன் கூட ஆதினிக்கு நல்ல பாண்ட் இருந்தது சார். இப்போல்லாம் ஆதினி ஸ்டடி டிஸ்கஷன்னு பிரணவ் கூட தான் அதிக நேரம் இருப்பா என்றான் ரிஷி. அவளை எங்ககிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காகவே அவனோட எல்லா புத்திசாலித்தனத்தையும் யூஸ் பண்ணுவான், பிளடி சைக்கிக் என்று பொரிந்து தள்ளினான் விமல். எத்தனையோ தடவை அவனே ஆதினியை ட்ராப் பண்ணுறதா சொல்லியிருக்கான். ஆனால் நாங்கள் இதுவரை அவளை அவன் கூட தனியாக விட்டதில்லை என்றான் ரிஷி. ஏன் என்றான் அமரா. அவனை நம்பி ஆதினியை தனியாக விட மனசு வராது. அதனால் எவ்வளோ டைம் ஆனாலும் விமலும் நானும் வெயிட் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவோம். எங்களால் அவனை புரிஞ்சிக்கவே முடியல. அவன் ஹைலி இன்டெலெக்சுவல் பர்சன். அது ஏதோ அப்நார்மல் விஷயம் மாதிரி நமக்கு தோணும். ஆனால் ஆதினிக்கு அவன் மேலே ஒரு ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. இந்த காலேஜ்லேயே அவன் பழகுற ஒரே ஆள் ஆதினி மட்டும்தான். இத்தனை நாளில் அவன் எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட பேசினதில்லை. இதை ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லலை என்றான் அமரா. மேலோட்டமாக பார்த்தா அவன் யாருக்கும் கெடுதல் பண்ணுற கேரக்டர் கிடையாது. ஆனால் அவன் புத்திசாலித்தனம் எங்களை கொஞ்சம் மிரட்டும். அவனை முழுசாக எங்களால் புரிஞ்சிக்க முடியல அப்படிங்கிறத தவிர சந்தேகப்படும்படியாக இதுவரை எந்த இன்சிடென்ட்ஸும் நடந்ததில்லை, அதான் என்றான் ரிஷி. ஆதினி பிரணவ் கூட பழகிறது எங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது சார். ஆனால் அவளோட தனிப்பட்ட விஷயங்களில் தலையிட முடியாதுன்னு ஒன்றும் சொல்ல மாட்டோம் என்றான் விமல். இவ்வளவு நேரம் சும்மா இருந்த நம்ம நானும் ரவுடி தான் ரூபேஷ். இன்னைக்கு என் டார்லிங் கையை பிடிச்சி பேசிட்டு இருந்தான் சார். அதை கேட்டதுக்கு தான் என் செவில பேத்தான் ராஸ்கல் என்று அவன் பங்குக்கு பொங்கினான். அமராவுக்கு உள்ளுக்குள் ஏதோ செய்தது. அவளுக்கு பிரணவ் மேல் காதல் இருக்குமா? அவளா விரும்பிதான் அவன் கூட போயிருக்காளா? என்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தயங்கி சொல்லலையா? ரிஷி விமல் பற்றி சொன்னவ பிரணவ் பற்றி இதுவரை நம்மக்கிட்ட எதுவுமே சொன்னதில்லையே. ஏன் அப்படின்னா அவ பிரணவை லவ் பண்ணுறாளா? இப்போ நான் என்ன செய்ய? இதுக்கு மேலே அவளை தேடினா அது அவளோட தனிப்பட்ட வாழ்க்கையில் குறுக்கிடுவது போல ஆகுமா? குழம்பினான். எது எப்படி இருந்தாலும் அவள் நல்லபடியாக இருக்காளான்னு தெரியணும். அவங்க அப்பா அம்மாவுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு என்னோடது. முதல்ல அவள் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்கணும்.
பிரணவ் நம்பர் இருக்கா? அமரா கேட்டான். இல்லை சார், ஆதினி கிட்ட இருக்கும். அவன் எங்ககிட்ட நேரிலே பேச மாட்டான், ஃபோனில் எப்படி சார் பேசுவான்? ஆதினியின் ஃபோன் அவள் அறையில் இருந்தது அவனுக்கு நினைவு வந்தது. அதனால்தான் அவளை காணவில்லை என்றதும் அவள் ஃபோனுக்கு தொடர்பு கொள்ளும் முயற்சியை மேற்கொள்ளவில்லை. இதற்கு மேல் ரிஷி விமலை அலைக்கழிக்க விரும்பாமல் அவர்களை வீட்டுக்கு செல்லச் சொல்லிவிட்டு ரூபேஷையும் அவர்களுடன் அனுப்பி வைத்தவன் வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். வீட்டுக்குள் வந்தவன் சோஃபாவில் சாய்ந்தான். ஆதினி இல்லாத வீடு அவனுக்கு மயானம் போல காட்சியளித்தது. அவள் காதலில் இருக்கிறாளோ என்னும் எண்ணம் அவன் நெஞ்சை முட்டி கொண்டு வந்தது. புரியாத உணர்வுகளால் சிக்கி தவித்தான். மீண்டும் மீண்டும் அலையடித்தது. ஒருவேளை அவளுக்கு பிரணவ் மீது காதல் இருக்குமா? ஏன் ஆதினி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாமே. அமரா மனம் ஒரு நிலையில் இல்லாமல் குமைந்தது. ஒரு தடவை உன் ரூமுக்கு போய் பாரு அமரா, என் இதயம் புரியும். எங்கோ இருந்து குட்டி சாத்தானின் குரல். ஆனால் அமராவுக்குத்தான் கேட்கவில்லை. உனக்கு தான் உன் லின்சியின் காதல் நினைவுகள் போதுமே. நீ ஆதினிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு இருந்த. ஆனால் அவ உனக்கு கஷ்டம் கொடுக்காம அவ வாழ்க்கையை அவளே தேடிக்கிட்டா. இது அவ உன்னை விட்டு வேற வாழ்க்கையை தேடிக்கிட்டா அப்படிங்கிற வருத்தமா, இல்லை உங்ககிட்ட சொல்லாம போயிட்டா அப்படிங்கிற வருத்தமா? உனக்கு ஏன் ஆதினி மேலே வருத்தம் வருதுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா மிஸ்டர் அமரா? மீண்டும் மனசாட்சி கொம்புகளுடன் வர அவன் மனசாட்சியிடமிருந்து போக்கு காட்டி தப்பிக்க பல வழிகளிலும் முயன்றான். அந்த போலீஸ்காரனின் களவாணித்தனத்தை நினைத்து சிரித்து கொண்ட மனசாட்சி, நீ மற்றவங்களுக்கு தெரியாம மறைக்கலாம், என்கிட்ட முடியாது. ஏன் உனக்கே கூட தெரியாம இருக்கலாம். ஆனா நான் அனைத்தையும் அறிபவன். லின்சியை காதலித்தாய், ஆனால் இவளோடு இத்தனை நாட்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஆதினி உன் வாழ்க்கை. லின்சியின் காதல் உன் உயிரின் ஒரு பாதி என்றால் இவளோ உன் உயிரில் மறுபாதி என்றது மனசாட்சி. பிரணவை தொடர்பு கொள்வதற்காக ஆதினியின் போனை எடுத்து அன்லாக் செய்தவனுக்கு ஒருமுறை ஆதினி அவன் முன்பாக போனை அன்லாக் செய்யும் போது அமரா இயல்பாக பார்க்க அவளோ முறைத்து கொண்டு பார்க்கக்கூடாது என்று கையை திருப்பி கொண்டு வேறு பக்கமாக வைத்து கொண்டாள். நான் பார்க்காமலே சொல்லுவேனே. எப்படி? இதுக்கெல்லாம் சிபிசி ஐடியா வரணும். உன்னோட இனிஷியல் தான் வச்சிருப்ப. அவள் ஆச்சரியமாக எப்படி என்று கேட்க, உனக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்கள தானே நீ அதிகமாக திட்டிக்கிட்டே இருப்ப என்றான். அவளுக்கோ இவன் எப்படி மனதை படிக்கிறான் என்று வியப்பு. அவளுக்கு அவள் அப்பா என்றால் உயிர். இப்போது அந்த பேட்டர்னை போட்டு அன்லாக் செய்ய ஃபோன் ஓப்பன் ஆகவில்லை. மீண்டும் முயற்சிக்க இப்போது ஃபோனுக்கு கொம்பு முளைத்திருந்தது. தயங்கி கொண்டே பிரணவ் பெயரின் முதல் எழுத்தை பிரயோகிக்க பிம்பிலிக்கு பிலாபி மாமா பிஸ்கோத்து என்று ஃபோன் நின்ற இடத்திலேயே நின்றது. அமராவுக்கு உற்சாக வெள்ளம் கரை புரண்டது. இப்போது சிறிய நப்பாசையில் தனது பெயரை உபயோகிக்க அது பட்டென திறந்து கொண்டது. ஹே என்று சோஃபாவிலிருந்து துள்ளி எழுந்து கொண்டு பிரணவ் நம்பருக்கு கால் செய்தான். 2-3 முறை அழைத்தும் பதில் இல்லை. அது துடித்து அடங்கியது. எரிச்சலாக போனை வைக்க அது அடித்தது. ரிஷியிடமிருந்து கால் எடுத்து பேசிய அமராவின் கண்களில் மின்னல். அவனிடம் போனில் அனைத்து விவரங்களையும் கேட்டுக்கொண்டே தனது அறைக்குள் நுழைந்தவன் தனது கட்டில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருப்பதையும் ஆதினியின் கடிதத்தையும் பார்த்தான். எடுத்து படித்தவன் அவள் தொலைந்து போன கவலையை கூட மறந்து, எஸ், என் குட்டிச்சாத்தான் என்னை விட்டு எங்கேயும் போகாது. பிரணவ், உனக்கு இருக்குடா கச்சேரி என்று அவள் தனக்கு திரும்ப கிடைத்து விட்டாள் என்ற சந்தோஷத்தில் உற்சாக துள்ளல் போட்டான். இதுவரை ஆதினி தன் இதயத்தை இங்கே விட்டுவிட்டு அவன் இதயத்தை அன்றில் பறவைகளை அவளோடு எடுத்து சென்றிருக்கிறாள் என்பதை அமரா கவனிக்கவே இல்லை. ரிஷி வீட்டுக்கு வந்த சில நிமிடங்களில் ரோஹிணியிடமிருந்து கால் வந்தது. ரிஷி எடுத்து, சொல்லு ரோஹிணி. இதுவரை ஆதினி பற்றி பெருசாக ஒன்றும் தெரியல. எனக்கு என்னவோ பிரணவ விசாரிச்சா ஏதாவது தகவல் கிடைக்கும்னு தோணுது என்றான். ரோஹிணி மறுமுனையில், நானும் அது விஷயமா தான் பேசணும் ரிஷி. இன்னைக்கு மத்தியானம் ப்ராக்டிக்கல் கிளாஸில் நம்ம மிருது கூட பிரணவ் பேட்ச் தான். ஆனால் அவன் இன்னைக்கு கிளாஸ் அட்டன் பண்ணலைன்னு சொன்னான். மத்தியானம் 1 மணிலேருந்து 2:30 மணி வரை பிரணவ் காலேஜில் இல்லை. அந்த கேப்பில் தான் அவன் எங்கேயோ போயிருக்கான். என்ன செஞ்சுருப்பான்? ஆதினி 11 மணிக்கே வீட்டுக்கு போயிருக்கா. என்ன நடந்திருக்கும்? ரூபேஷ் கூறியதை ரிஷி ரோஹிணியிடம் தெரிவிக்க கூட்டி கழித்து பார்த்தால் பிரணவ் மீதுதான் சந்தேகம் உறுதியானது. அதன் பின்னர் தான் ரிஷி அமராவுக்கு ஃபோன் செய்து ரோஹிணி கூறிய விஷயத்தை சொல்லியிருந்தான். ஆனால் பிரணவ் மிக நன்றாக திட்டமிட்டு செயல்பட்டு இருந்தான். தன் மீது சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக. பிரணவ் தன் பெற்றோருடன் வசிக்காமல் அவனுக்கென்று ஒரு தனி பீச் ஹவுஸில் இருக்கிறான். அவன் தனிமை விரும்பி நகர்ப்புற இரைச்சலிலிருந்து ஒதுங்கி வாழ்பவன். அவனது தனிமைதான் அவன் அறிவுக்கு தீனி போடும். பீச் ரோட்டில் நகர்ப்புறத்தை விட்டு சில கிலோமீட்டரில் உள்ள பங்களா வீட்டில் வசிக்கிறான். சமையல்காரர், வீட்டு வேலை செய்வதற்கு ஒரு பெண்ணும் கேட்டில் ஒரு செக்யூரிட்டியும் தான் அந்த வீட்டில் மனிதர்கள். மற்றபடி அவனது பெற்றோர் எப்போதாவது வருவதுண்டு. அன்று மதியம் பிரணவ் கல்லூரி டீன் அனுமதியோடு தனது தந்தையின் நர்சிங் ஹோம் சென்று வருவதாக கூறி கல்லூரியை விட்டு வெளியேறியவன் ஆதினியை அவள் வீட்டிலிருந்து கடத்தி சென்று தனது காரின் பின் சீட்டில் அவளை கிடத்தி கொண்டு தனது தந்தையின் நர்சிங் ஹோமில் சிறிது நேரத்தை கழித்துவிட்டு மீண்டும் கல்லூரி வந்து சேர்ந்தான். பின்னர் மாலை வழக்கம் போல தனது தனி பங்களாவுக்கு ஆதினியுடன் காரில் போய் சேர்ந்தான். அத்தனை நேரமும் ஆதினி அவனது காரின் பின் சீட்டில்தான் மயக்கத்தில் கிடந்தாள். வெண்டிலேஷன் தேவைக்கு ஒரு சிறிய நூலளவு இடைவெளியில் கார் விண்டோ பூட்டப்பட்டு இருந்தது. கல்லூரியிலிருந்து நீங்கிய பிரணவ் ஆதினியை கடத்தி செல்வதற்கு எடுத்துக்கொண்ட 20 நிமிடம் தவிர மற்ற நேரம் தன் தந்தையின் நர்சிங் ஹோமில் இருந்தது அவனுக்கு சாதகமான சூழ்நிலை. ஆதினியின் அக்கம் பக்கத்து வீட்டார் கண்களில் சிக்காதது மற்றும் ஒரு பிளஸ். எப்படியும் கல்லூரி முடியும் வரை யாரும் ஆதினியை தேட மாட்டார்கள். வழக்கமான நேரத்தை தாண்டி காணவில்லை எனும்போதுதான் தேடுவார்கள். அதற்குள் அவள் என் மாளிகையில் இருப்பாள். மனதுக்குள் வெற்றி முரசு. பிரணவை விசாரிக்க வேண்டும் என்றால் கூட காலை வரை காத்திருப்பதை தவிர வேறு வழி இல்லை அமராவுக்கு. ஆனால் இந்த ஓர் இரவு போதும் அமராவுக்கு ஆதினி இல்லாமல் தன்னால் எப்படி இருக்க முடியும் என்பதை உணர்த்த. அமரா ஆதினியின் மெட்டியை கையில் வைத்துக்கொண்டு, உன் பிறந்தநாள் முடியறதுக்குள்ளே உன்னை எப்படியும் கண்டுபிடிச்சிருவேன் ஆதினி. நான் என் கையால் அந்த மெட்டியை போட்டு விடணும்னு தானே ஆசைப்பட்டிருப்ப. உன் பிறந்த நாள் அன்னைக்கு நீ ஆசைப்பட்டது நடக்கும் மனதுக்குள் கூறினான். கண்களை மூடி லின்சியை நினைத்து கொண்டான். நான் அப்படி என்ன செஞ்சிட்டேன்னு இந்த ரெண்டு பொண்ணுங்களும் என் மேலே உயிராக இருக்காங்க. நான் தான் ஒவ்வொருத்தரையாக தொலைச்சிட்டு இருக்கேன். தன் விதியின் மீதே வெறுப்பு வந்தது அமராவுக்கு. காலையில் பிரணவின் பெற்றோர் இருவரும் இருக்கும் வீட்டிற்கு சென்று ஆதினி காணாமல் போன விஷயமாக பிரணவை விசாரிக்க வேண்டும் என்று கூறினார். அவர்களும் பிரணவை வரவழைக்க அமரா பிரணவை சந்தேகப்படுவதாக காட்டிக்கொள்ளாமல் இருவரும் நண்பர்கள் என்ற முறையில் அவனுக்கு ஏதாவது தெரியுமா என்பது போலவே கேள்விகளை கேட்டான். ஒருவேளை அவன் அவளை கடத்தி சென்றது உண்மை என்றால் அவன் மீது சந்தேகப்படுவது தெரிந்தால் ஆதினிக்கு ஏதாவது ஆபத்து நேரிடுமோ என பயந்தான். பிரணவ், ஆதினி நேற்று காலேஜிலிருந்து காலையில் 11 மணிக்கு கிளம்பி வீட்டுக்கு வந்திருக்கா. அப்புறம் அவள் எங்கே போனான்னு தெரியல. உங்ககிட்ட ஏதாவது சொன்னாளா? உங்களுக்கு அதை பற்றி ஏதாவது தெரியுமா என்றான் அமரா. ஓ my God, Aadhini எங்கே போனா? காலையில் பார்த்தேன், அப்புறம் நான் கிளாஸ் போயிட்டேன். ஆஃப்டர்நூன் நான் கூட காலேஜில் 2 hours இல்லை, என் அப்பாவோட நர்சிங் ஹோம் போயிட்டேன். எனக்கும் காலேஜில் என்ன நடந்திருக்கும்னு ஐடியா இல்லை. I'm so sorry, I'm helpless இது விஷயமா என்றான். சலனமில்லாமல் பொய் கூறினான். ஓகே பிரணவ், thank you. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் உடனே இன்ஃபார்ம் பண்ணுங்க என்று அமரா கூற, ஓகே ஷியர் என்று முடித்தான் பிரணவ். விடை பெற்று திரும்பிய அமரா ரிஷி விமலை சந்தித்தான். நாம் பிரணவ் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி ஆதினியை நிஜமாவே மிஸ் பண்ணிடக்கூடாது. அவன் தான் ஆதினியை கடத்தினான்னு 100% உண்மையான்னு தெரியாது என்ற அமரா மீண்டும் தொடர்ந்தான். ஆதினி காலேஜிலிருந்து வீட்டுக்கு தான் வந்திருக்கா. ஆதினி காலேஜிலிருந்து வீட்டுக்கு வந்ததுக்கும் பிரணவ் காலேஜிலிருந்து வந்ததுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் தான் என்னோட அறையை சுத்தம் பண்ணி வீட்டில் கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கா. ஸோ வீட்டுக்கு வந்த ஆதினியை பிரணவ் வீட்டுக்கே வந்து கடத்திட்டு போயிருக்கணும். வீடு திறந்தே தான் கிடந்தது. பக்கத்தில் விசாரித்து பார்த்ததில் யாருக்கும் எதுவும் தெரியலை. அது மத்தியானம் அன்டைம்ங்கிறதுனால யாருக்கும் எதுவும் சரியாக தெரியலை. பிரணவ் தன்னோட தனி வீட்டில் ஆதினியை அடைச்சி வச்சிருக்கலாம் ஒரு வேளை. சார் போய் சர்ச் பண்ணி பார்க்கலாம் சார். அது முடியாது, அவன் தான் அந்த கேப்பில் அவன் ஃபாதரோட இருந்ததா சொல்கிறானே. லீகலாக மூவ் பண்ண முடியாது. ஆனால் ஆதினி அங்கே தான் இருக்காளா அப்படின்னு நாம தான் கண்டுபிடிக்கிறோம். அதுக்கு நீங்கள் 2 பேரும் தான் ஹெல்ப் பண்ணணும். காலேஜில் பிரணவோட மூவை அந்த பொண்ணுங்களை வச்சு வாட்ச் பண்ண சொல்லுங்கள். இன்னைக்கு காலேஜில் அவனோட ஆக்டிவிட்டீஸ் க்ளோஸாக வாட்ச் பண்ணி நமக்கு சொல்லட்டும். மற்றதை நாம் பார்த்துக்கலாம். அமரா பெரிதாக ஒன்றும் யோசிக்காமல் சிம்பிளாக ஒரு திட்டத்தை தீட்டி அதை செயல்படுத்த ஆரம்பித்தான்.